கருவாடு மாதிரி கூட விழ மாட்டேங்குவே.
குக்கரை போட்டு மூடியே ஏழு விசில் வைக்க போகிறோம். அப்போ குழைய மாட்டாளா சொல்லு. காஞ்ச கறி கிரேவி.
கிரேவி
நம்மகிட்ட ஸ்டாக் வைக்கிற அளவுக்கு இடம் இல்லை. காஞ்ச கறினா கொடிக்கறின்னு சொல்லுவாங்கல்ல.
ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி உள்ள கறி
அப்புறம் சோம்பு கொஞ்சம், இதை தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணியாக ஓடிச்சு. காலையிலேயே குழம்பு வைக்க போகிறேன் இன்னைக்கு. ஏவ கண்ணில் தெரிஞ்சுட்டுவ கட்டை மாதிரியே தான் கிடக்குனவ.
ம் சங்கு சதை அப்பளம் சரிங்களா?
ம் வெந்திருக்குமா? அவ காஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் கருவாடு தான். போமா எப்படி ஒரு நாலு வாட்டி தானே பழசணும். நாளைக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி. நம்ம வீட்டில் என்ன குழம்பு?
இன்னைக்கு நம்ம வீட்டில் காட்டிருக்கோமா?
ஆ
காட்டினதே இல்லைன்னு நினைக்கிறேன்.
காட்டினது இல்லை, எனக்கு செஞ்சது இல்லை.
காஞ்ச கறி, காஞ்ச கறினா கொடிக்கறின்னு சொல்லுவாங்கல்ல.
ம் இது வச்சு எத்தனை மாதம் இருக்கும் வாங்கிட்டு வந்து?
கோயில் ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே ஆச்சு. ஃப்ரிட்ஜில் அப்படியே இருந்து மறந்தாச்சு, இருந்ததே மறந்தாச்சு.
ஆச்சு. ம்
அதுதான் இன்னைக்கு வைக்க போகிறோம்.
எ
அது சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன்.
எதுக்காக இதில் உப்பு போட்டு காய்ப்பீங்களா எப்படி?
உப்பு போட்டு தான் காய வச்சுருப்பாங்க. உப்பு மஞ்சள் போட்டு மீன் இந்த கருவாடு அது மாதிரி தான்.
அப்படியா? ஆமாம். ஆ ஆனால்
என்னப்பா கருவாடு போட்டு தெரிஞ்சவன் கறியை பற்றி தெரியலையப்பா உனக்கு.
கரு கறியை பற்றி தெரியாதுல்ல. இப்போ இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது.
ம் சாப்பிட்டது இல்லையா?
நம்ம வீட்டில் சாப்பிட்ருக்கேன், இல்லை எங்கள் வீட்டில் செஞ்சது இல்லை.
உங்கள் வீட்டில் இல்லையா? கோயில் திருவிழா கடா வெட்டுவாங்கல்ல, ஒரு வீட்டுக்குன்னு கடா வெட்டிட்டு மிச்சம் இருக்கிற கறியை அப்படி காய போட்டுருவாங்க.
ஆமாம். ம் இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறோம்.
ஆனால் உங்கள் ஊர்லலாம் கோயிலில் கடா வெட்டினா மிச்சம் இருக்குமா?
கறியே மிஞ்சாது. இதில் எங்கே மிச்சம் இருக்கு கறி?
எலும்பே மிஞ்சாதுங்கய்யா.
அதேதான் காலையிலேயே குழம்பு வைக்க போகிறோம் இன்னைக்கு.
இது நல்லா இன்னைக்கு காலை மணியை பாருங்க, எட்டரை தான் ஆகுது. பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு சமைக்க ஆரம்பிச்சாச்சு.
அனுப்பிட்டு
ஏன்னா காலையில் சமைச்சிட்டு வீட்டுக்கு அங்கே வேலைக்கு போயிட்டோம்னா, வேலைக்கு இங்கே பார்சல் போட போயிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு.
கொரியர் போடு, பார்சல் போட.
அதனால் பாத்திரத்தெல்லாம் பார்க்காதீங்க, என்னமே இனிமே தான் வேலையெல்லாம் ஆரம்பிக்கும்.
ம் அரைக்கணும்.
அப்புறம் பாத்திரமா கிடக்கு இதை அலசுவோம், ஒரு நாலஞ்சு தண்ணி அலசிக்கலாம் சரிங்களா?
ம் கட்டை மாதிரியே தான் கிடக்குனவ.
ம் கருவாடு எப்படியோ அதே தான்.
ம்
ஆனால் கருவாடு சதெல்லாம் உதிர்ந்து போயிடும், இது உதிராது.
ம் கழுவிக்கிட்டே தான் கிடக்கணுமா இதை?
ம்
நல்லியில் ஊற்றியாக?
நல்லி, இதில் உள்ள நல்லி எப்படி இருக்குமோ என்ன,
ம்
ரெண்டு நல்லி கிடக்கு. இன்னைக்கு தான் மொதல் தடவை குழம்பு வைக்க போகிறேன்.
இதுக்குன்னா உங்கள் அம்மா வச்சுருக்காங்கண்ணா.
ம்
கருவாடை பாருங்க, சூப்பராக கழுவி எடுத்துட்டாருன்னா.
கருவாடா?
சரி, கருவாடு காஞ்சதுக்கப்புறம் எல்லாம் கருவாடு தான். போமா கறி கருவாடு.
கறி கருவாடு மீன் கருவாடு இல்லை.
ஆ ஓய் ஆ ஏதோ ஒரு கருவாடு நமக்கு தெரிஞ்சதான் நம்ம சொல்ல முடியும்.
சரி ஆரம்பிக்கலாமா?
ம்
அடுப்பு பற்ற வச்சுப்போம்.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கறி நல்லா வேகுமா? காஞ்ச கறி
தெரியலையே. இப்போ உன் மட்டும் கெட்டியா இல்லையா?
நல்லா ஏழு எட்டு விசில் வைக்க சொல்லியிருக்காங்க.
ம்
எப்போனாலும் கருவாடு கருவாடு தானே. என்ன கருவாடு வச்சா கருவாடு சாஃப்ட் ஆயிரும். மீன் கறி காஞ்சதுன்னா
ஆமாம், இதுக்கு கொஞ்சம் ஹார்டாக தானே இருக்கும்.
ஹார்டாக தான் இருக்கும்.
ம் அது ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி உள்ள கறி என்ன நிலமை எஃபெக்ட்னு தெரில.
போதுமா?
நியூஸில் வந்துட மாட்டோம்ல?
சைடை பார்த்து.
வந்துருவோமா?
ஏ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் உள்ள கருவாடையே விற்காங்க மீனில் உள்ளதை.
ம்
கறியை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுல என்ன இருக்குது?
ம் சரிதான்.
அதுக்கு தானே உப்பு கண்டம் போட்டு வைக்காங்க. உப்பு கண்ட கறி.
ஓ அப்படி சொல்கிறேன். ஆமாண்ணா.
ஆ
ம் ஆனால் நம்ம மட்டும் கருவாடை ஃப்ரெஷ்ஷாக கொடுப்போம்.
நான்
அப்படி ரெண்டு மூணு நாள்லேயே போயிடுது கருவாடு.
நம்ம அப்பப்போ போட்டு போட்டு கொடுத்துட்றோம். நிறைய பேர் ஸ்டோர் வச்சுருப்பாங்க, பெரிய குடோன் வச்சுருப்பாங்க வச்சு.
ம்
ஏன்னா மழை நேரத்தில் கிடைக்காது, அதனால் ஸ்டாக் வச்சு நல்லா வச்சு கொடுத்துருவாங்க.
ஸ்டாக் வச்சுறாங்க.
நம்மகிட்ட ஸ்டாக் வைக்கிற அளவுக்கு இடம் இல்லை. அதனால் அப்பப்போ
இடம் இருந்தாலும் வைக்க மாட்டோம், வாய்ப்பே இல்லை நம்ம வைக்க.
நிறைய வாங்கலாம்ல, நம்ம இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காய போட்டு உடனே கொடுத்துரும்.
நிறைய கொஞ்சம்
நமக்கு எவ்வளோ கருவாடு போட்டாலும் உடனே விற்றுரும்.
வித்துரும்.
அது ஒன்று.
நீங்கள் எங்கள்கிட்ட கேளுங்களேன். நீங்கள் இந்த வாட்டி கேட்குறீங்கன்னா அடுத்த வாட்டி அந்த கருவாடு இருக்குமா இருக்காதே டவுட்டு.
என்னது ஒரு வாரத்தை இந்த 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 வாரம் கேட்டிருக்கீங்களா? என்னது கேட்டிருப்பீங்க?
ஆ ஆ இருக்காது.
நகரை இந்த உளியெல்லாம் கேட்டிருப்பீங்க. அடுத்த வாரம் இருக்காது, முடிஞ்சிடும், அவ்வளோதான். கடுகு போட்டுக்கலாம். கடுகு, அப்புறம் சோம்பு கொஞ்சம், கருவேப்பிலை,
ஏவா கண்ணை தெரிஞ்சுட்டு வா. நான் தெரிக்காத நினச்சேன்.
சின்ன வெங்காயம், பச்சை மிளகா.
ம்
கருவேப்பிலையோட எஃபெக்டை பற்றி இல்லை,
உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
எப்போ வெங்காயத்தோட தான் போடுவேன். இன்னைக்கு ஒரு நாள் போடுவோம், மூஞ்சி தெரிக்கட்டும்.
ம் இது வாண்டடாக பழி வாங்கிட்டேன். என்ன ஒரு ஆனந்தம்.
மாதிரி இந்த இந்த தக்காளிலாம் டேஸ்ட் வர மாட்டேங்கல.
ஆமாம், அந்த தக்காளி கிடைக்க மாட்டேங்கல, ஏன் வர மாட்டேக்கா எப்படி?
தெரியல, அதுலேயும் கலப்படம் வந்துட்டு போல. இந்த கலப்படம் வர்றதுனால தான் முந்தி உள்ள மாதிரி குழம்பு டேஸ்ட் இருக்க மாட்டேங்குண்ணே.
ம் அப்படியே இருக்கும் போல். நம்ம நாக்கு தான் சேர்த்துட்டுன்னு பார்த்தோம்.
என்ன நம்ம நாக்கு தான் இருக்கிற பொருட்கள் எல்லாமே செத்து போச்சு.
ம்
என்ன செய்ய, நம்ம வீட்டில் உள்ள முருங்கைக்காய் தான் கெமிக்கல் இல்லாத முருங்கைக்காய்.
மற்ற எல்லாருக்கும் கெமிக்கலா முருங்கை எல்லா இடத்துலையும் வளைஞ்சு இதுன்னு வலிஞ்சு கிடக்கும்.
தோட்டத்தில் உள்ளது
அப்படிலாம் கெமிக்கல் மாதிரி தெரியல முருங்கைக்காய்.
காட்டுக்காய் உரம் போடுவாங்கல்ல, நம்ம இதில் உரம் ஒன்றும் போடலைங்க.
ம்
எங்கள் காய் எங்கள் முருங்கைக்காவோட என்னதுன்னா அந்த தோலே சாஃப்டாக தான் இருக்கும், தண்டியாக இருக்குல்ல.
இது பார்க்க எவ்வளோ இது மாதிரி இருக்கு, முத்துனது மாதிரி இருக்கா?
ஆனால் இது நல்ல பிஞ்சு நசுங்கி கூலாக போயிடும்.
நேற்று சாம்பார் வச்சுருந்தா தண்ணியாக ஓடிச்சு.
முருங்காவே காணும் மரத்தில். வெங்காயம் வதங்கிச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம்.
ஐயோ, வீட்டில் யாரையும் காணுமே. கறி நம்ம இது உள்ள போட்டுடலாம்.
கட்டை மாதிரி தான் இருக்குது.
ம்
கருவாடு மாதிரி கூட விழ மாட்டேங்குவே.
ம் பிறகு
கட்டை.
ஆ ம் ஆமாம், அந்த கறியில் உப்பு இருக்குங்களா? அப்போ நம்ம குழம்புல உப்பு போடணுமா?
சரியா?
கடைசி டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கிடுவோண்ணே.
ம், இப்போ போட்டாத.
ம் இது வாசமே வித்தியாசமாக இருக்கும்.
எஸ், எப்படி இருக்கு வாசம்?
கொஞ்ச நேரம் கழிச்சு உனக்கு அப்போ நீ சொல்லுனேன் என்ன வாசம் வருதுன்னு.
ம்,
லைட்டாக உப்பு போடுமா?
வேண்டாமா?
கருவாடு மாதிரி உப்பு இறங்குமா? இந்த காஞ்ச காஞ்ச கறியில் வந்து முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் போட்டு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பட்டை கிராம்பு எதுவுமே நம்ம கறி குழம்பு டேஸ்ட்டாக வைக்கலை, சரிங்களா?
ம் ம்
வெறும் சோம்பு மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம்.
கடுகு போட்ட
ஐயோ, அது இல்லை, அது எல்லா குழம்புக்கும் தான் போடுவாங்க தாளிப்பு.
விதை இப்போ கருப்பாக இருக்குவே.
இது கத்திரிக்காய் வாங்கி ரொம்ப நாள் ஆகிட்டுனா இப்படி தான் கருப்பு அடிச்சிடும்.
ம், சூத்தெல்லாம் கிடையாதுல்ல?
சூத்தெல்லாம் கிடையாது, விதை கருத்து போயிருக்கு, அவ்வளோதான். கத்திரிக்காய் இது ரெண்டையும் இது உள்ளே போட்டுருவோம்.
போட்டுறணுமா? இப்போ மட்டும் குழஞ்சிராதா?
குக்கரை போட்டு மூடியே ஏழு விசில் வைக்க போகிறோம். அப்போ குழைய மாட்டாளா சொல்லு?
சரி சரி சரி.
போட்டலாமா?
ம்
காரத்துக்கு வத்தப்பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுவோம்.
ம் குழம்பு மசாலா பண்ணணுமா?
குழம்புக்கு குழம்பு மசாலா வேண்டாமா?
ம்,
குழம்பு மசாலா ஒரு முதல் கீழே கொட்டிட்டு
அதான் எனக்கு வேலை தானே.
ரெண்டு ஒரு ரெண்டரை வந்து போடுவோம்.
அவ்வளோதானே, மற்றதெல்லாம் கிடையாதா?
மொத்தம் அவ்வளோதான், கறி குழம்பு மாதிரி தான். ஆனால் பட்டை கிராம்பு எதுவும் போடாமல்
ம், நீங்கள் தண்ணி ஊற்றணுமா தேங்காய் ஊற்றணுமா?
தண்ணி ஊற்றி லைட்டாக கொதிச்சதும் தேங்காய் ஊற்றி குக்கரை மூடிட வேண்டியதான்.
ம்,
எனக்கு இந்த கரண்டி இந்த வசமே வராது, மரக்கரண்டி தான்
வேறு எது? மரக்கரண்டியா? சரி,
உனக்கு இதான்.
எனக்குலாம் இதான்ப்பா.
மசாலா நல்லா வதக்கியாச்சு. இதை தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு கொஞ்சம் லைட்டாக கொதிச்சதுக்கப்புறமா நம்ம தேங்காய் ஊற்றி மூடிடுவோம். சரி, தேங்காயெலாம் கசகசாவும் தேங்காய் கசகசாவும் போட்டிருக்கேன்.
அதானே அதான்.
சரியா? இது நல்லா மையாக அரைச்சிடலாம். அவ்வளோதான், மாவாக அரைச்சாச்சு.
நீ மையா அரைக்கணும்டா. இப்போ மாவா அரைச்சாச்சுங்கிற என்னவே?
வாயில் எப்படினாலும் சொல்லலாம்.
அப்படியா?
என்னப்பா நீங்கள்? ம்
அவ்வளோதான், நான் போட்டுற வேண்டியதுண்ணா.
ஆமாம், நல்லா கொதிச்சுட்டு இப்போ தேங்காய் ஊற்றிட்டு குக்கரை போட்டு மூடிடுவோம்.
ம்
சி குக்கருங்க பாரு, குக்கர் மூடியை போட்டு மூடிடுவோம்.
சவைய மூடி. பாவம் அவளே என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கா.
பாரு, இப்போ எனக்கு வாசம் என்ன வருதுன்னு பார்த்து சொல்லுங்க.
என்ன சார் இது? அங்கிட்டு நிற்க என்ன?
அங்கிட்டு அங்கே தான் புகை வருது. கொதிச்சுட்டா நல்லா தேங்காய் கொட்டிடும்.
ம் ம் அவ்வளோதானா? முடிஞ்சிட்டா?
ஆ அவ்வளோதான், குழம்பு ரெடி.
ம்
சோறு மட்டும் அடுப்பில் வச்சுருவோம்.
சோறு வந்து வச்சிட வேண்டியதானா இல்லையா?
லேட் ஆகிட்டுனா திடீர்னு பொங்கி வச்சுட்டே போயிடும்.
ம்
போதும், தண்ணி ஊற்றவா?
நெட்டு ஊற்றிக்கோ.
தண்ணியாக இருந்த மாதிரி தானே இருக்குது.
சரி தாயே, உங்கள் இஷ்டம்.
போதும்.
ம்
சரி, முடியுமா?
ம்
இது மட்டும் வலிச்சு போட்டோமா அப்புறம் அங்கே வந்து சாஞ்சு நிற்கும். ஒரு ஆறு ஏழு விசில் விடுவோம்.
பத்தே வைப்ப,
முருங்கைக்காய் கத்திரிக்காய் காணாமல் போயிடும் போல.
அதுக்கு என்ன பண்ண? பரவாயில்ல.
ம் அவ்வளோதான், விடுங்க.
ம் பத்து இரு.
தீ எரியணும், அடுப்பு கதவை சாத்தணும், எரியணும்.
சரி தாயே.
A few moments later.
Ready ஆகிட்டுனாருனா
ready ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போமா?
வெந்திருக்குமா?
இருக்கும்.
கலர் நல்லா இருக்கே. வே அப்பா முருங்காய் பாரு எப்படி இருக்குண்டு.
கரை கிண்டுன கரைஞ்சிரும் அளவு கட்டி ஆயிட்டு பத்தியா குழம்பு.
ம் ஆமாம் வே, பரவாயில்ல. ரெண்டு பேர்த்துக்கு தானே, மூணு பேர்த்துக்குண்ணா.
ம் உங்கள் மம்மிக்கு வேண்டாமா?
அட்டே இல்லைங்க, எங்கள் அம்மா திங்க மாட்டேது இல்லையே.
கட்டியா உப்பு இருக்கான்னு பாருங்க, கொஞ்சம் கை காட்டுங்க.
கட்டியாக இருக்கு. நீ டேஸ்ட் பாரு.
உப்பு இல்லைல்ல.
இல்லையே போடணுமா?
ம்
எப்படி போச்சு? நாலு வாட்டி தானே பழசணும்.
உப்பு இல்லை, கறியில் உள்ள உப்பு இறங்காது போல.
ம்
மல்லியில் இவ்வளோதான் இருந்துச்சு, போட்டுருவோம்.
ம் அவ்வளோதான், குழம்பு ரெடி. இனி மதியம் வந்து சாப்பிட வேண்டியதான். என்ன?
அவ்வளோதான். ஆமாம்,
ம் பார்சல்லாம் போட்டுட்டு வந்தாச்சுன்னாருண்ணா.
சாப்பிட ரெடி ஆயாச்சு. மணி ரெண்டரை ஆயிட்டு.
அப்பா எட்டரைக்கு சமைச்சது ரெண்டரைக்கு சாப்பிட வர்றோம். இது சங்கு அப்பளம்.
அப்பளம், சங்கு அப்பளம், சங்கு சதை அப்பளம்.
ம்
சரிங்களா? ரெடி. நம்மக்கிட்ட எப்போவுமே ஸ்டாக் இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம்.
இந்த சங்கு வந்து சதையை வந்து நீங்கள் அரைச்சி காய வைப்பீங்களா அப்படின்னு கேட்கிங்க. அப்படிலாம் இல்லைங்க. சங்கு சதையை நாங்கள் நைஸாக வெட்டுவோம், அவிச்சு அதை வெட்டி காய வைப்போம்.
பாருங்க, அந்த அப்படி ஒன்று எத்தனை எடுத்துருக்கேன்? இவ்வளோ தானே எடுத்துருக்கேன்.
பாருங்க,
இது இப்போ ரொம்ப வந்துடும் பாருங்க.
பெருசு பெருசாக வரும்.
இந்த சங்கு சதையில் வந்து ரொம்ப சத்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேண்டாம் வாங்கிக்கோங்கண்ணா, நம்மள்கிட்ட இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சூப்பராக வந்துட்டுங்க. நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். எச்சி ஊறுது எனக்கு சாப்பிடணுன்ட்டு.
என்ன வச்சாலும் அப்பளம் வைக்கணும். என்ன
அப்பளம் வைக்கணும். ஆமாம், இத்தனைக்கும் நான் கறி குழம்புக்கு அப்பளம் வச்சு பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ம் சூப்பர்ல.
போதுமா?
ம் போதும், எனக்கு போதும்.
பத்து விசில் வச்சோம்ல, இவ்வளோ தண்ணி வச்சேன்.
ம் ஆ கிரேவி மாதிரி இருக்குவே.
பத்து விசில் வச்சதுல இவ்வளோ கட்டி ஆயிட்டான். சரி, காஞ்ச கறி கிரேவி.
கிரேவி அவ்வளோதான். நம்மளாவே
முருங்காவை காணும்லே.
நான் ஏற்கனவே நம்ம முறுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொன்னேன்.
அவ்வளோதான். ஊத்துட்டா?
ம் ம்
இது கத்திரிக்காய் முருங்கைக்காலாம் கண்டுபிடிச்சி தேடி எடுத்துக்கோங்க.
ம் ம் சூப்பர்.
ஏய், நல்ல எலும்பு வந்துட்டு உனக்கு. ம் சூப்பர். அவ்வளோதான்.
போயிட்டு டாடா பை பை.
பாய் பாய்.
ம்
நாங்கள் வரோம் பின்னாடியே.
அப்பளத்தை தின்ட்ட சூப்பராக இருக்குது. சுமாராக ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி உள்ள கறி, காஞ்ச கறி குழம்புங்க.
இப்படி கேவலப்படுத்துறிய.
கேவலப்படத்தில் உண்மையை தானே சொல்லணும்.
கருவாடு மாதிரி தான் அதுவும் என்ன வச்சு சாப்பிட்லாம்.
ம் கருவாடு மாதிரி வச்சு சாப்பிட்லாம். நல்லா பொறுமையாக தான் இருக்குது கறி. நம்ம சவைச்சு திம்போம்.
ஆனால் கறி ஹார்டாக தான் இருக்கும். ஆனால்
ம் ம் நல்லாயிருக்கு.
உண்மைக்குமே வா. என்ன என் வேற மாதிரி இருக்குன்னு.
இது தனி டேஸ்ட்டுங்க. இது வந்து ஆமாம், கருவாடுலையும் சேர்க்க முடியாது, கறி குழம்புலையும் சேர்க்க முடியாது. இது வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ம் கறி நல்லா வெந்திருக்கு.
அப்படியா?
ம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது கறி.
இங்கே
பாருங்க, அந்த உடஞ்சி ஓடுதா கறி.
ஆமாம்.
ம்
இப்போ நம்ம நம்ம நல்லா பக்குவத்தில் தான் வேக வச்சுருக்கோம்.
நல்லா ஆமாம், பத்து விசிலுக்கு. ம் அது கூட
சிப்ஸு மாதிரி வச்சுருக்கான் பாரு கையில் பெருசா.
நம்ம அப்பளம் குட்டியாக தான் இருக்கும், பொரிஞ்சதுக்கப்புறம் பெருசாக இருக்கும்.
ஏன் கண்ணை மூடிட்டீங்க? ரசிக்கீங்களா?
ரசிக்கணும், அது ருசியை வந்து ரசிக்கணும், சத்தத்தையும் ரசிக்கணும். அருமையான தங்கப்பழம், அருமையான குழம்பு.
முருங்கைக்காய் எடுங்க பார்ப்போம்.
ம் முருங்கக்காய்
அந்த தோலை நான் அமுக்கி காட்டு. இங்க பாருங்க.
தோலும் தான் நச்சுன்னு இருந்தால் வெறும் சாப்பிட்டா தான் இருக்கு. செம்ம டேஸ்ட்டு வேறு, சூப்பராக இருக்குது.
ம் பரவாயில்ல.
அப்பளம் வகையில் ஹெல்த்தியான அப்பளம் தான் சொல்லுவாங்க. செங்கோழம்
தட்டு காணுமா?
காணும் காணும்.
இது என்ன ரெண்டு கை தானே எடுத்து போட்டோம்னா நூறு கிராம் வாங்கினா நிறைய புரியும்.
ஆமாம்.
என்ன நூறு கிராம்னா அளவு கேட்காங்கடே.
ம் ம் எங்கள்கிட்ட சங்கு அப்பளம் அளவு கேட்குங்க நூறு கிராம். உங்களுக்கு வீட்டில் காப்படி அரிசி உலக்கு இருக்குல்ல, அந்த அளவு வரும். இந்த அளவு இருக்குங்களா?
ம்
ம் இந்த அளவு வரும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போல்லாம் வந்து ஸ்க்ரீன் தரணுமா வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். ம் வேறு லெவலு மல்லி சூப்பராக வந்திருக்கு. ம் போதும், பாய்.
இந்த கறிக்கான சைடு எஃபெக்ட்ஸ் நாளைக்கு பார்க்கணுன்னு.
ஆமாம்.
ம்.